ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ நம்ம வீட்டில் எப்படி Karthigaideepam செலிப்ரேட் பண்ணோன்னு பார்த்துட்ருக்கீங்க. நிலவாசலில் சின்னதாக தான் ஒரு கோலம் போட்டேன். ஹாலில் கொஞ்சம் பெரிய கோலம் போட்டு அதுக்கு மேலே 2 குத்து விளக்கு வச்சிட்டேன். நிலவாசலில் ஒரு 5 முக விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு Panai ozhai kolukattai செய்தேன். நல்லா சூப்பராகவே வந்தது. Panai ozhai kolukattai ரெசிபி எப்படி பண்ணலான்னு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. எப்போதுமே நான் தீபத்துக்கு எல்லா ரூம்பு வாசல்லையும் ரெண்டு ரெண்டு விளக்கு ஏற்றிடுவேன். ஹாலில் கோலம் போட்டு 2 குத்து விளக்கு வச்சு குபேர விளக்கும் ஏற்றிடுவேன். சாமி ஸ்டாண்டு பின்னாடி வாசல் எல்லாத்துக்குமே ஒரு கோலம் போட்டு விட்டுட்டேன். முன்னாடி காலத்துலாம் அடுப்பு பக்கத்தில் ஒரு கோலத்தையும் போட்டு ஒரு விளக்கேற்றுவாங்க. அதே போல் நாமும் கேஸ் ஸ்டவ்வில் ஒரு சின்னதாக ஒரு கோலத்தை போட்டுட்டு 2 விளக்கு ஏற்றி வச்சுட்டேன். இந்த வீடியோக்கள், ஃபோட்டோஸ் இவையெல்லாம் தான் நம்ம தீபத்தன்னைக்கு எடுத்தது. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.